சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் பகுதியில் உள்ள பிருந்தாவனம் உள் விளையாட்டு அரங்கில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு சிவகங்கை மாவட்ட இளைஞரணி தலைமை சார்பாக போதை ஒழிப்பு விழிப்புணர்வு இறகு பந்தாட்ட போட்டிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய நிர்வாகி மருத்துவர் பிரபு அவர்கள் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்து வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசு கோப்பைகளை வழங்கினார். மாவட்ட இளைஞரணி தலைமை நிர்வாகிகள் மற்றும் நகர இளைஞரணி தலைமை நிர்வாகிகள் மற்றும் கிளை நிர்வாகிகள் முன்னிலையில் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தளபதி விஜய் அவர்களின் படத்துடன் கூடிய மெடல் மற்றும் பங்கேற்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது.
சேனலில் போடும்போது கொஞ்சம் பவுடர் அடிச்சுங்கப்பா.
வாரம் நடந்த ஃபங்க்ஷன்ல இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த மீனேசிங் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து ட்ரக்ஸ் அப்படிங்கிறத வந்து தளபதி வந்து ஆஹ், ஒரு ஃபங்க்ஷன்ல குறிப்பிட்டிருந்தாரு. அதுக்கு ஒரு முக்கியமான சொல்யூஷனா நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் மட்டும்தான். இப்போ கூட பேசிட்டு இருந்தோம், நைன்டிஸ் கிட்ஸ் எயிட்டிஸ் கிட்ஸ் தான் இங்க இவ்வளோ விளா விளாண்டுட்டு இருக்காங்க. இந்த டூ கே கிட்ஸ் இவங்களை யாருமே விளையாட்டுலேயே காணோம். ஸோ எல்லாரும் எங்க இருக்காங்கன்னே தெரில. ஸோ அதுதான் இப்போ உள்ள ஸ்டேட்டஸ். பட் நீங்க இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் விளையாடும் போது அதை பார்த்து அவங்க அடுத்த ஜென்ரேஷன் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய மேட்சஸ் கண்டக்ட் பண்ணணும். ஸோ தளபதி சொன்ன மாதிரி say no to drugs, say yes to sports. Thank you.
Karai news twenty four சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.